விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து இது வரைக்கும் குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ண போகின்றார் குரு பகவான். இது சிறப்பு. ஓகேங்களா? என்னங்க சிறப்புன்னு சொல்றீங்க? இரண்டாம் இடம் வந்து இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கு அதிபதி எட்டாம் இடத்துல வந்து மறைய போறார் அப்படின்னா, சுபர்கள் வந்து எட்டாம் இடத்தில் மறைவது மிக மிக சிறப்புன்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒளி பொருந்திய கிரகங்கள் அவங்க எட்டாம் இடத்துல மறையும் போது எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்துமே தீரும். எட்டாம் இடத்தினால் வரக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே தீரும். எட்டாம் இடத்தினால் வரக்கூடிய நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு அள்ளி வழங்க போகின்றார் குரு பகவான். ஓகேங்களா? குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுங்க. சரிங்களா? அப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியும் போது வந்து எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயம், எவ்வளவு சிறப்பான ஒரு விஷயமா நடக்குது. குரு பகவானுடைய பார்வை வந்து பன்னிரெண்டாம் இடத்துல பதிய போகின்றது. குரு பகவானுடைய பார்வை வந்து நான்காம் இடத்தில் பதிய போகிறது. இது எல்லாமே சிறப்பு தான். ஓகேங்களா? தாயினுடைய உடல் நலனில் முன்னேற்றம், அம்மாவுக்கு ஏதாவது தொல்லைகள் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே தேர்ந்துடும். எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சியாகி வரப்போறாருங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ், ஏதாவது பிரச்சனைகள், வில்லங்கங்கள் ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து தவிடு பொடியாக்கி ஆக்க போகின்றார் குரு பகவான். எதிர்பாராத ஒரு பெரிய தனவரவு வந்து உங்களுக்கு வரப்போகுது. எட்டாம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை வந்து ரெண்டாம் இடத்துல பதிய போகுது. மிக மிக சிறப்பு. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாவே பல விதங்களிலும் வசூலிக்க ஆரம்பிச்சிருவீங்க இந்த இடத்துல. அது என்னங்க வசூலிக்க ஆரம்பிக்கிறோம் ஆரம்பிக்கிறோம்னா, ஆஹ் சில சில நபர்கள் என்ன, நம்முடைய குடும்ப நபர்களுக்கு, குடும்ப சொந்தங்களுக்கு, இல்லைன்னா நண்பர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு உதவி, ஒரு பண உதவி வந்து ஒண்ணு பண்ணிருப்பீங்க. அப்படி அந்த பண உதவி பண்ணிட்டு தர்றேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்கப்பா, அது ரொம்ப நாள் ஆகுது, ரொம்ப வருஷங்கள் ஆகுது, இது வரைக்கும் திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இந்த மனக்குறைகள் எல்லாமே தீர்ந்துடும். இந்த டயத்துல நீங்க யார்ட்டாவது பணம் கொடுத்து அது திரும்பாம இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டயத்துல அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணி நீங்க பேசுங்க. நீங்க பேசுறத எப்போ குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், ஓகேங்களா, நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தன்மையான பேச்சுக்கள் பேச்சுக்களால வந்து அவர் வந்து அவருடைய மனம் வந்து இலகிவிடும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த அமௌண்ட் நம்மளால முடிஞ்சது இவ்வளவுதான்ப்பா, இந்த காசை உன் கையில கொண்டாந்து கொடுத்துட்றாருன்னு சொல்லி ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து நம்ம கையில கொண்டாந்து கொடுத்துருவாரு. கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் ஏதாவதுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து எதிராளி வேணும்னே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துருப்பானுங்க. தொழில் தொடர்பான ஒரு விஷயம், குடும்பம் தொடர்பான ஒரு விஷயம், இதே மாதிரி வந்து தொல்லைகள் ஏதாவது இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே இது அனைத்தையுமே தீர்த்து வைக்க போகின்றார் குரு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து. ஓகேங்களா? உங்களுடைய உடல் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள், அதாவது மறைவு ஸ்தானங்களில் சில பிரச்சனைகள் இருந்து வச்சுக்கோங்களேன், இதற்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வு தரப்போகின்றார் குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. எட்டா எட்டு பன்னிரெண்டு தொடர்பு இப்போ. ஓகேங்களா? எதிர்பாராத மிகப்பெரிய தனவரவு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உண்டு. எதிர்பாராத ஒரு தனவரவு நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. அதாவது அது என்ன சொல்லுவாங்க, புதையல் கிடைச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படியே போயிட்டு இருந்தோம்பா. போயிட்டு இருந்தோம்னா பாத்தீங்கன்னா பக்கத்துல வந்து ஒரு பேக் ஒன்று கிடந்து எடுத்து பார்த்தா பாத்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வந்து, ஒரு இருபது லட்ச ரூபா வந்து. இது மாதிரியான ஒரு விஷயம். இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நீங்க ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு விஷயத்துக்கு போய் பேசிட்டு வந்தோம், ஒரு நாலஞ்சு டைம் வந்து ஒரு பெரிய கம்பெனி பாது, அந்த கம்பெனில வந்து நமக்கு ஆர்டர் கிடைச்சதுன்னா ரொம்ப ஆனந்தமா வந்து எல்லாருக்குமே வேலை கொடுக்கலாம், நமக்கு பெரிய லெவல்ல லாபம் கிடைக்கும். இப்படி ஒரு விஷயத்தை எதிர்பார்த்திருந்தீங்க இல்லையா, இந்த ஆர்டர் வந்து பெரிய ஒரு கம்பெனில வந்து உங்களை அழைத்து உங்களுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க. இதுதாங்க புதையல்னு சொன்னாங்க. இதுதாங்க நம்ம போறப்ப வந்து வழியில வந்து ஒரு ஒரு பையில பணம் கிடைச்சதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இதுதான் அந்த பணம். எதிர்பாராத ஒரு தனவரவு. குடும்பத்திற்கு பாத்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கை, அதே நேரத்துல வந்து பொன் பொருள் சேர்க்கைகள் இருக்கு. இந்த டயத்துல நீங்க இது மாதிரிலாம் பணம் வர டயத்துல நம்ம என்ன பண்ண தெரியுமா, ரொம்ப ஜாக்கிரதையா அந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஓரளவு சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் ஏதாவது ஒரு சிரமப்படக்கூடிய காலங்களில் அதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பன்னிரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா விரயஸ்தானம். விரயங்கிறது பாத்தீங்கன்னா இந்த டயத்துல சுப விரயங்களா பண்ணுங்க. ஒரு லேண்ட் வாங்குங்க, ஓகேங்களா. ஆ ஆபரணங்களை வாங்கி வச்சுக்கோங்க, ஆபரணங்களை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைகளுடைய பேர்ல வந்து பெரிய வந்து ஒரு டெபாசிட் வந்து ஒன்று பண்ணி வச்சிருங்க. இதே மாதிரியான ஒரு அமௌண்ட் வந்து ஒன்று போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது குறிப்பிட்ட காலங்களில் பெரிய பெரிய ஒரு தொகையை வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம கையில வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னா ஏதாவது ஒரு செலவுகள் வந்துடும். அந்த செலவுகள் செலவுகளை எல்லாம் பண்ணுவோம். இது மாதிரியான முதலீடுகள் பண்ணீங்கன்னா இதெல்லாம் சுபகாரியங்கள், சுபகாரிய முதலீடுகள். அப்படி முதலீடுகள் பண்ணும்போது கூட நீங்க என்ன பண்ணணும்னா கவனமா பார்த்து பண்ணணும். எந்தெந்த விஷயத்துல வந்து நீங்க முதலீடு பண்றீங்களோ அதை சார்ந்த விஷயங்கள் வந்து ரொம்ப டீட்டெயிலா பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தூக்கத்துல சின்ன தொந்தரவுகள், சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருந்துட்டே இருந்தது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பயணங்கள் போக போறப்ப வந்து ஏதாவது ஒரு டிஸ்டர்ப், நம்ம பாட்டா நம்ம போயிட்டே இருந்தா பக்கத்துல எவனோ வந்து உட்கார்றான், அவன் மூலமா ஒரு டிஸ்டர்ப், இது எல்லாமே தீரப்போகின்ற காலமாக வந்து விருச்சிக ராசிக்கு அமைகின்றது. விருச்சிக ராசிக்காரங்க குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாத்துங்க, கொண்டக்கடலை மாலை போடுங்க, மல்லிகைப்பூ மாலை போடுங்க, இல்லைன்னா அரளிப்பூ மாலை கூட வந்து தாராளமா போடலாம். ஓகேங்களா? அரளிப்பூ மாலை வந்து நீங்க போடுங்க. மாலை போட்டு ஒன்பது விளக்குகள் குரு பகவானுடைய சன்னதியில வந்து ஏத்துங்க. மனமுருக வழிபாடு செஞ்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அனைத்து காரியங்களையுமே வந்து சக்சஸ் மட்டுமே அள்ளி தருவார் குரு பகவான்.